Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம A K B kitchen என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான பிள்ளைங்களுக்கு பிடிச்சமான ஒரு Sweet Recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன ரெசிபி எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். நம்ம செய்ய போகிற ரெசிபிக்கு வந்து நான் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். இது வந்து பச்சரிசி, அது ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் கூட வச்சுக்கோங்க. எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம முதல்ல மாற்றிக்கோங்க. இது வந்து கேரளா Style கல களத்தப்பம், சரியா? ஒரே ஒரு ஏலக்காவை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. வாசத்துக்கு கூட வேணால் ஒன்று கூட வேணால் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம மத்தியானம் வடித்த சாதம் அதையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ மிக்சியில் வந்து ஃபஸ்ட்டில் எனக்கு வந்து தண்ணி ஊற்றி அடிக்க மாட்டேன். ஒரு தடவை கிரைண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். ஓகே, அளவுக்கு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம தேவையான அளவுக்கு வெல்லம் சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து நாட்டு சக்கரை போடுறதா இருந்தாலும் ஓகே தான், அது கூட நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும் நாட்டு சக்கரை. நான் வந்து கரெக்டாக ஒரு டம்ளர் நான் அரிசி எடுத்திருந்தேன், அதுக்கு ஒரு டம்ளர் கரெக்டாக வெல்லம் எடுத்துருக்கேன். நீங்கள் கப்பளவாக இருந்தாலும் சரி, எப்படி அளவுனாலும் சரி, ஒன்று ஒன் இஸ்ட் ஒன்று ரேஷியோவில் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதை வந்து பாகு மாதிரி, அதாவது மெல்ட் பண்ணி எடுக்க போகிறோம். கரையை வைக்கணும்ல, போட்டுக்கோங்க. ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப தண்ணி ஊற்றிடாங்க. பாருங்க, ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா வந்து கரையை வச்சுக்கலாம். கரையட்டும். நம்ம வந்து நல்லா மெல்ட் ஆகிட்டு பாருங்கள். மெல்ட் ஆனோடனே சர்க்கரை நல்லா உருகிட்டு கரைஞ்சிட்டு, ஓகே. இப்போ நம்ம அதே மாவுக்குள்ளே நீங்கள் அப்படியே சூடாகவே ஊற்றிருங்க, ஃபில்டர் பண்ணி ஊற்றிருங்க. அழுக்கு எது இருந்துச்சுன்னா அதாயிரும். ஆனால் மாவை நல்லா கலரி விடுங்க. ஏன்னா சூடாக நம்ம ஊற்றிருக்கிறதுனால இது கட்டி பட்டுறக்கூடாது. மாவை நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. இப்போங்க நல்லா கலரி விட்டோடனே இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வரும். நீங்கள் வந்து ஏலக்காய் ஒன்றே போதும். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டம்ளருக்கு வந்து நம்ம ஒரு ஏலக்காவே இங்கே நிற்கும் போதே அவ்வளோ ஒரு நல்ல தம்பி வாசனை வருதுல்ல, செம்மையாக வாசனை வருது. அதனால ஒரு ஏலக்காய் போடுங்க, ரொம்ப போட்டிங்கன்னா கொஞ்சம் ஹையாயிரும். அடுத்தது இது கூட வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்சு நான் வந்து சால்ட் எடுத்திருக்கேன், உப்பு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து நம்ம சோடா உப்பு எடுத்திருக்கேன், ஆப்பச்சோடா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆப்பச்சோடா இது கூட போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறி வச்சாச்சு. அடுத்தது என்ன பண்ணணும்னா குக்கரை எடுத்துக்கோங்க. குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நான் தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறேன். தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நான் வந்து ரெண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் இந்த தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் போட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சம் ஒரு ப்ரௌன் கலரை, ஒரு எப்படி சொல்கிறது, டார்க் ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஃப்ரை பண்ணிக்கலாம். வாசனை தேங்காய் எண்ணெயில் தேங்காவை போட்டோன்னே இந்த மாவு கூட வந்து ரெண்டே ரெண்டு ஜீரகம் வந்து ஒரு கால் ஸ்பூன் போடணுனாலும் நீங்கள் ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன ஜீரகம் கூட போட்டுக்கலாம். நான் ஆட் பண்ணல. இந்தாங்க வா தம்பி. மாவு நல்லாவே சூடாக இருக்குது. சுட சுட ஊற்றினோடனே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலராக தேங்காய் வந்தோடனையும் அப்படியே இதை ஊற்றிட வேண்டியதான். நல்லா ஸ்டவ்வை சிம் பண்ணிடுங்க. இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாவை வந்து உள்ளே ஊற்றியாச்சு. இப்போ நம்ம என்ன போகிறோம் பண்ண போகிறோன்னா, அப்படியே ஸ்டவ்வை வந்து குக்கரை மூடிடுங்க. அப்படியே சிம் பண்ணிவிட்டு குக்கரை மூடி ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா வந்து அதை கத்தியோ ஒரு குச்சியோ வச்சு குத்தி பார்க்கலாம். வெந்துட்டுனா நம்ம எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். அதனால் ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம விசில் போடக்கூடாது. ஓகே, ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. நான் வந்து எடுத்து பார்க்கும்போது பாருங்களேன், சைட்லலாம் நல்லா கருக ஆரம்பிச்சிச்சு. நம்ம இப்படி ஒரு கத்தியை வச்சு குத்தி பார்க்கும்போது எதுவுமே ஒட்டலை பாருங்கள். இப்போ நமக்கு நல்லாவே வெந்துச்சு. ஸ்டவ்வையும் நான் ஆஃப் பண்ணியாச்சு. இது அப்படியே வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். உடனே நீங்கள் எடுக்க முடியாது. ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேரளா ஸ்டைல் களத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான் எடுக்கிறதான் டக்குன்னு விட்டுட்டேன். அதாவது ஒரே செகண்ட் தான். நீங்கள் லைட்டாக கத்தியை வச்சு இந்த முனையை வந்து கட் இது பண்ணி விட்டீங்கனாலே உடனே அடுத்த செகண்ட் இப்படி திருப்பின உடனே நம்ம குக்கர்லேருந்து விழுந்துரும். அது தயவுசெய்து மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணி சாப்பிடலாமா? மேலே பாருங்கள், அந்த தேங்காயெல்லாம் கிடக்கிறது நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். செம்ம சாஃப்டாக இருக்குது. இது எவ்வளோ நிமிஷம் ஆச்சு? கம்மி, ரொம்ப சிம்பிளாக நம்ம செஞ்சு முடிச்சிட்டோமா? செம்மையாக. இது வந்து ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸி, டேஸ்டி. எவ்வளோ நல்லா இது எப்படி சொல்கிறதுனா நமக்கு ஒரு கேக் மாதிரியே தான் சூப்பராக ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? இதில் ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி நம்ம சாப்பிடலாம். ஃபுல்லாக வேண்டாம், ஒரு பீஸ் சாப்பிடலாமா? இது கிட்டத்தட்ட கேக் மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு டேஸ்ட்லாம். கொஞ்சம் நல்லா வச்சு நீங்கள் சாப்பிடலாம். என்ன நல்லா ஆறுன உடனேயும் கட் பண்ணி உள்ளே வச்சுருங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இது செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் ஸ்டவ்வை சிம் பண்ணிடுங்க. ஹையில் வச்சுட்டிங்கன்னா க அடி ஃபுல்லாக கருகிரும். அதனால நல்லா நான் வச்ச மாதிரி நல்லா சிம் பண்ணி மேக்ஸிமம் உங்களுக்கு டென் மினிட்ஸ் தான், செவன் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே தான் ஆகும். நீங்கள் ஒரு ஏழு நிமிஷத்தில் வந்து குத்தி பாருங்கள், அது ஓகே நல்லா வந்து வெந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியும். செம்ம சூப்பரான ஒரு களத்தப்பம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் A K B கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.